அந்த மிகச்சிறப்பு வாய்ந்த அந்த முகூர்த்தக்காலை ஊன்றிவிட்டால் அந்த இடத்தில் சகல தெய்வங்களும் வந்து அமர்ந்து நம்முடைய வாழ்வில் மங்களம் கொளிக்கிற ஒரு நிகழ்ச்சி துவங்க போகிறது என்பதனாலே தான் மூங்கில் என்பது அந்த மூங்கிலை போல சுற்றம் தழுவி இருக்க வேண்டும். அதான் அர்த்தம். ஏன் மூங்கில் குச்சியை வைக்கிறோம்? மூங்கில் எப்போவுமே சாதாரணமாக ஒரே ஒரு மூங்கில் மரம் மட்டும் வராது. மூங்கில் செடி வந்து அப்படியே தழைச்சி நிறைய கூட்டம் கூட்டமாக வரும். அது மாதிரி இப்போ ஒரே ஒரு குச்சியை ஊனிருக்கோம்ல இன்னைக்கு, இந்த முகூர்த்தக்கால் ஊன்றி இந்த தினத்தில் இந்த மூங்கிலுடைய தன்மை எப்படின்னா, தன்னுடைய கூட்டத்தை மூங்கில் போல் தழைத்து இருக்குமோ அதே போல இந்த திருமண நிகழ்வில் இந்த வீட்டில் இன்றைக்கு திருமணம் நடக்கப் போகிற அந்த தம்பதிகள் மூங்கிலை போல் சுற்றம் பெருகி வாழ வேண்டும் என்கிற வாழ்த்தினுடைய துவக்கம்தான் மூங்கிலை வைப்பார்.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
வணக்கம், உங்கள் அன்பிற்கினிய தேவகோட்டை இராமநாதன். நாட்டுக்கோட்டை நகரத்தார் சடங்கு முறைகள் பற்றிய ஒரு காணொலி தொகுப்பினுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பகுதியாக இன்றைய தினம் know your nagarathar channel தொலைக்காட்சி வாயிலாக அன்பு நண்பர் திரு ஏ என் சீனிவாசன் அழைப்பின் பேரில் நகரத்தார்களை அணுகுவதில் பெரிய மகிழ்ச்சியோடு இன்றைய தினம் வந்து பொதுவாக நாம் ஏற்கனவே பார்த்தபோது நகரத்தார் திருமணத்தில் கெட்டி பண்ணி கொள்ளுதல்ங்கிற முதல் நிகழ்ச்சியை பார்த்தோம். இரண்டாவது நிகழ்ச்சியாக நகரத்தார் சமூகத்தில் பொதுவாக திருமணத்திற்கு சில நாட்கள் நெருக்கமான நாட்கள் முன்னதாக ஒரு நல்ல நாளை குறித்து வைத்து முதன் முதலாக முகூர்த்தக்கால் ஊன்றுதல்ங்கிற நிகழ்ச்சி நடத்துவார்கள். இந்த முகூர்த்தக்கால் ஊன்றுதல் என்று சொல்லப்படக்கூடிய நிகழ்ச்சி எதுக்காக அப்படின்னா, ஒரு சுப நிகழ்ச்சிக்காக கொட்டையை விடுவதற்கு முன்பு ஒரு நல்ல நாளில் அதை துவங்கி வைப்பது. இந்த முகூர்த்தக்கால் ஊன்றியாச்சுன்னா ரொம்ப கவனமாக நகரத்தார் பெருமக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, அந்த திருமணம் நடந்து முடிஞ்சு காட்சி ஊற்றி கொண்ட பிறகுதான் எந்த சுக துக்க நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த கொ முகூர்த்தக்கால் ஊன்றியாச்சுன்னா அந்த வீட்டில் உள்ள நபர்கள் வேறு எந்த துக்க நிகழ்விற்கும் செல்ல மாட்டார்கள்.
அதை வந்து மற்றவர்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆமாம், அவங்க வீட்டில் முகூர்த்த கால் ஊன்றியாச்சுல்ல, அவங்க எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த நிகழ்வை உல அந்த உலகத்திற்கும் சமூகத்திற்கும் எங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது என்று அறிவிப்பது தான் முகூர்த்த கால் ஊன்றுவதனுடைய தத்துவம். இந்த முகூர்த்த கால் ஊன்றுகிற போது அந்த வீட்டில் ஈசானிய மூலையில் ஒரு மூங்கில் குச்சியில் மேலே வந்து மூங்கில் களின்னு சொல்லுவோம் அதை. இந்த மூங்கில் களியில் மேலே மாவிலையை வந்து வைத்து கட்டி அங்கங்கே இந்த குங்குமம் மஞ்சள் சந்தனம்லாம் தடவி அப்படியே ஈசானிய மூலையில் அதை நிறுத்தி அதற்கு வந்து சிறந்த முறையில் என்னெல்லாம் பால் அந்த இதெல்லாம் ஊற்றி அதை மிகச் சிறப்பான ஒரு முறையில் தீபம், கற்பூர தீபம் எடுத்து காட்டுவார்கள். தேங்காய் உடைத்து வாழைப்பழம்லாம் வச்சு கற்பூர தீபம் காட்டுவார்கள். அதை எல்லோரும் வணங்குவதும் மரபாக இருக்கிறது. அப்போ என்ன சிறப்பு? அந்த மிகச்சிறப்பு வாய்ந்த அந்த முகூர்த்த காலை ஊன்றிவிட்டால் அந்த இடத்தில் சகல தெய்வங்களும் வந்து அமர்ந்து நம்முடைய வாழ்வில் மங்களம் கொளிக்கிற ஒரு நிகழ்ச்சி துவங்க போகிறது என்பதனாலே தான் மூங்கில் என்பது அந்த மூங்கிலை போல சுற்றம் தழுவி இருக்க வேண்டும். அதான் அர்த்தம். ஏன் மூங்கில் குச்சியை வைக்கிறோம்? மூங்கில் எப்போவுமே சாதாரணமாக ஒரே ஒரு மூங்கில் மரம் மட்டும் வராது. மூங்கில் செடி வந்து அப்படியே தழைச்சி நிறைய கூட்டம் கூட்டமாக வரும். அது மாதிரி இப்போ ஒரே ஒரு குச்சியை ஊனிருக்கோம்ல இன்னைக்கு, இந்த முகூர்த்தக்கால் ஊன்றி இந்த தினத்தில் இந்த மூங்கிலுடைய தன்மை எப்படின்னா, தன்னுடைய கூட்டத்தை மூங்கில் போல் தழைத்து இருக்குமோ அதே போல இந்த திருமண நிகழ்வில் இந்த வீட்டில் இன்றைக்கு திருமணம் நடக்க போகிற அந்த தம்பதிகள் மூங்கிலை போல் சுற்றம் பெருகி வாழ வேண்டும் என்கிற வாழ்த்தினுடைய துவக்கம்தான் மூங்கிலை வைப்பார்கள். அதற்கு மேல மாவிலை. இந்த மாவிலை இருக்கிறதே அது ஒரு மகத்தான மங்கள பொருள். மாவிலை இல்லாத எந்த ஒரு நிகழ்ச்சியும் இல்லை. கும்பாபிஷேகத்திலோட குடத்து மேலே மாவிலை இருக்கும், அது மேலே தான் தேங்காய் இருக்கும். வீட்டுக்கு மேலே நிலையில கூட மாவிலையைத்தான் வைப்பார்கள். இந்த மாவிலை என்பது சிவன், பிரம்மா, விஷ்ணு என்கிற முப்பெரும் தேவர்களுடைய அடையாளமாக திகழக்கூடிய ஒரு அற்புதமான இலையினுடைய ரூபம், மங்களமான ஒரு இலை. அந்த மாவிலையில மிக சிறப்பான ஒரு முறையில் அந்த மூங்கில்ல கட்டி அதன் மீது குங்குமம், விபூதி, சந்தனம் எல்லாம் வைத்து அதை ஒரு தெய்வம் போல பாவித்து அதற்கு தீபாராதனை காட்டுவார் அந்த கொட்டகை போடக்கூடியவர். காவணம் போடுறதுன்னு சொல்லணும். அதாவது பொதுவாக நம்ம பக்கத்தில் மட்டும்தான் அதுக்கு வந்து சுப நிகழ்ச்சியில் போடுற கொட்டகைக்கு காவணம்னு பேர். இதே அசுப நிகழ்ச்சியில் போடுறதுக்கு பேர் பந்தல்னு பேர். அதனால தான் அதை என்ன பண்ணுவாங்கன்னா பந்தல் போடுறதுன்னு சொல்ல மாட்டாங்க, அதை வேற மாதிரி வார்த்தையில் சொல்லுவாங்க. அதை எடுக்கிறது தான் அங்கே முக்கியம். அதனால் அங்கே பந்தலை பிடுங்குவார்கள். இங்கே ரொம்ப முக்கியம் என்னென்னா முகூர்த்த கால ஊன்றுவார்கள். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். சுப நிகழ்ச்சியில முகூர்த்தம் என்கிற அந்த இன்பத்தை, மகிழ்ச்சியை, நேர்மறையான நிகழ்வை ஊன்றி வைப்பது என்பதுதான் அந்த மூங்கிலை ஊன்றி அது வளர்ந்து செழித்து மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்வை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக முகூர்த்தக்கால் ஊன்றுவார்கள். எனவே ஒரு இனிமையான ஒரு மங்களமான ஒரு திருமண நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த முகூர்த்தக்கால் ஊன்றுதல் எனும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சிறப்பு வாய்ந்த அந்த தம்பதிகள் மூங்கிலை போல் தழைத்து சுற்றமெல்லாம் பெருகி வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வதற்கு துவக்க நிகழ்ச்சியாய் இருப்பதுதான் முகூர்த்தக்கால் ஊன்றுதல் எனும் நிகழ்வு.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.